Bigg Boss season 6இன் title winner அசீமுடன் சேர்ந்து அவருடைய மகன் குத்தாட்டம் போடும் காட்சி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. Bigg Boss season 6 மிகவும் விறுவிறுப்பாக நடந்து முடிந்த நிலையில் அதன் தாக்கம் இன்று வரை இருந்து வருகிறது. இந்த நிலையில் azeem பல இடங்களில் தன்னுடைய மகனின் பிரிவு குறித்துதான் கவலையாக இருப்பதாகவும் அவரை பார்க்க வேண்டும் எனவும் கூறி வந்தார். பிக் பாஸில் ஃப்ரீஸ் டாஸ்கில் கூட அசீமை பார்க்க மகன்தான் வருவார் என அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் எதிர்பாராத விதமாக அவரின் தம்பிதான் பார்க்க வந்தார். இதனைத் தொடர்ந்து அசீமை டைட்டில் வின்னர் என அறிவித்த பொழுதும் இதனை பார்ப்பதற்கு அவரின் மகன் என யாரும் வராத நிலையில் பிக் பாஸ் கொண்டாட்டம் என்ற ஷோவிற்கு அசீமின் அன்பு மகன் வரவழைக்கப்பட்டுள்ளார். இதனை பார்த்த azeem தன்னுடைய மகனை கட்டி அணைத்து முத்தமிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு என்ன கொடுத்தார்களோ அதனை என்னுடைய மகனுக்கும் கொடுப்பேன் என உறுதியளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தன்னுடைய மகனுடன் சேர்ந்து மேடையில் குத்தாட்டம் போட்டுள்ளார். இதற்கு சக பிக் பாஸ் பிரபலங்கள் ஆரவாரத்துடன் தங்களின் ஆதரவை வழங்கியுள்ளனர். அந்த வகையில் பிக் பாஸ் கொண்டாட்டத்திற்கான முதலாவது ப்ரோமோ வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம Pakkatv டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.